வகைகளில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக செய்யக்கூடியவர்கள் தான். சிக்கனத்தை கொஞ்சம் கடைபிடிக்கும் பொழுது வாழ்க்கையில் வந்து இன்னும் ஒரு மேன்மையான நிலைக்கு செல்லக்கூடிய நபர்களாக மிதுனம் அடைகிறது. வாழ்க்கை துணை வந்த பிறகு நல்ல தொழில் அமையும். அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஏழுக்கும் உரியவர் குரு பகவான் தான் பத்துக்கும் உரியவராக அமைகிறார். அந்த வாழ்க்கை துணை அப்படின்றது வாழ்க்கையில என்ட்ரியான பிறகுதான் இவங்களுக்கு அந்த கௌரவம் அப்படின்றது பெரிய லெவல்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எந்த அளவுக்கு இந்த வாழ்க்கை துணையோடு இணங்கி இணைந்து அவர்கள் போகிறார்களோ அவருடைய கௌரவமானது அங்கு காப்பாற்றப்படும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம் மிதுனத்திற்கு. புரியுதுங்களா? மிதுனத்துக்கான யூனிவர்ஸுடைய மெசேஜ் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் இப்போ. மிதுனம், மிதுன ராசி நேயர்களுக்கான டேரட் கார்டு என்ன சொல்ல வருதுன்றதை பார்க்கலாம். Okay, pentacles.